நீ நல்லா கவனிச்சுக்கணும். ஜப்பான்ல எங்க அப்பா நம்மாழ்வார் சொல்றாங்க, அந்த ஜப்பான் வேளாண் பேரறிஞர் ஒருத்தர் இருக்கான், மாசானுகோ புக்கோக்கோன்னு. அந்த மாசானுகோ புக்காக்கோ ஒற்றை வைக்கோல் புரட்சின்னு ஒண்ணு எழுதுறாரு. அது இன்னைக்கு உலக புகழ் வச்ச நூல், அது எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு எங்க அப்பா சொல்றாங்க, நம்மாழ்வார் சொல்றாங்க. இதுல என்னங்க வந்துச்சீங்கன்னா, அந்த மாசானுகோ புக்காக்கோடைய அப்பா இந்த குட்டை பயிரை போடுறான், ஐயா எட்டு ஐயா அறுபது, ஒன்னும் சரி வரல, நிலத்துல எதுவும் விளைய மாட்டேங்குது. அந்த இரண்டாம் உலக பொருளை வெடிக்காத வெடிப்புகளை ரசாயன உரங்களை தூக்கி நம்ம தலையில கட்டான். பட்டம்பாஸ் அறுபது இருபது பொட்டாசியம் சல்பட்டுன்ட்டு கொண்டாந்து போட்டான், எல்லாம் நாசமா போச்சு. இப்ப இந்த நிலம் விலையில இவன் படிச்சுட்டு இருந்த பாக்குறான், என்னடா ஒண்ணு இது சரிப்படலையே அப்படின்னு. உடனே வந்து இந்த குட்டப்பயிரை தூக்கி தூரப்படுறான், பாரம்பரிய நெல் வகையை கொண்டு வர்றான். நிலத்தை உழுது உழுது நல்லா ஆறப்படுறான், இலை தழை எல்லாத்தையும் உள்ள போட்டு மக்க விட்டு இயற்கை உரத்துக்கு தயார் செய்யறாரு. அந்த நிலத்தை தயார் செஞ்சுட்டு ஒரு ஆறு மாச காலம் கழிச்சு ஒரு தேக்கரண்டி மண்ணை எடுத்து ஆய்வுக்கு அனுப்புறாரு. பத்து லட்சம் நுண்ணுயிரிகள், பூஞ்சை, காளான், பாக்டீரியாக்கள் இருக்குது, பத்து லட்சத்துக்கு மேல. அது என்ன சொல்றாங்க, ஒரு நல்ல நிலத்துல ஊர் நல்ல நிலத்துல நூறு கோடி பாக்டீரியாக்கள் இருக்கணுங்கிறான். இந்த காளான், பூஞ்சை, இந்த பாக்டீரியாக்கள் தான் நாம நிலத்துக்கு போன என்ன பண்ணுது, நாம கொடுக்கிற தண்ணீர், இப்ப பயிருக்கு பாய்ச்சுற தண்ணீரையே அந்த பயிருக்கு உணவா மாற்றி கொடுக்குது. இதை நல்லா கவனிச்சுக்கணும். நம்ம அறுத்துட்டு தாளா விட்டுட்டு வர்றோம்ல, அந்த தாளை தன் உணவுக்காக தின்னு அதை மக்க வச்சு உரமா மாத்துகிற பணியே இந்த நுண்ணுயிரிகள் தான் செய்யுது. இந்த நுண்ணுயிரிகள் எல்லாம் ரசாயன உரம், அந்த வெடியுப்புகள், அந்த வேதி வேதி உரம், அந்த பாட்டம்பாஸ் அறுபது இருபது பொட்டாசியம் சல்பேட் இப்படி போடுறோமே, இதால அத்தனை உயிரும் செத்துருது. உழவனின் நண்பன். இங்க பாருங்க, ஒரு முறை பூமிக்குள்ள போய் ஒரு முறை வெளியில வந்து, ஒரு முறை பூமிக்குள்ள போய் ஒரு முறை வெளியில வந்து, இப்படி உணவை தின்று வெளியில போடுறது, இங்க தின்னு கீழே போய் கழிவா போடுறது, இப்படி நாற்பதாயிரம் முறை செய்யும் தான் ஒரு மண்புழு. நல்லா கவனிச்சுக்கணும். இந்த மண்புழு உழவனின் நண்பன். ஆனால் இந்த மண்புழுக்களை இந்த ரசாயன உரங்கள் கொன்று விடுகிறது. பூமிக்குள்ள போய் போய் வரும்போது பூமிக்குள்ள சிறு சிறு ஓட்டைகளை போட்டு பூமிக்குள்ளே காற்றோட்டத்தை உண்டு பண்ணுதுங்கிறான். எலி எலி வந்து நிலத்துல வலையை திறக்க ஒரு ஓட்டை போட்டு அது போய் அதுக்கு குடியிருக்கிறதுக்கு ஒரு வலையை தோண்டுது. அந்த வலையின் வழியாக பூமி காற்றோட்டம் பெறுகிறது என்றான். இதெல்லாம் இருந்தாதான் ஒரு நல்ல நிலம்.